அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று திங்கட்கிழமை. இன்று சர்வ அமாவாசை விரத நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நாமக்கல் ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருநாளிலே நாமக்கல் ஆஞ்சநேயரின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் தடைகள் விலகட்டும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். ஆயுள் அபிவிருத்தி அடையட்டும். திருஷ்டிகள் நீங்கட்டும். பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள். இன்று விநாயகர் பெருங்கதை, விநாயகர் சஷ்டி பதினைந்தாம் நாள். இன்று அதிகாலை நாலு மணி நாற்பத்தி மூன்று நிமிஷம் வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. அமாவாசை திதி நாளை காலை ஐந்து மணி வரை உள்ளது. இன்று முழு நாளும் மூல நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொதுராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருளை வைத்துவிட்டு வீட்டிலேயோ இல்லது அலுவலகத்தில் ஆஃபீஸிலேயோ தேடுவீர்கள். டாக்குமெண்ட்ஸ், ஃபைல் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கலை துறையினருக்கு சில பிரச்சனைகள் வந்து போரும். கலைஞர்கள் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். தேவையில்லா சிந்தனைகளெல்லாம் தவிர்க்க வேண்டும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு இழுபறி நிலைமை நீடிக்கும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. மாணவர்கள், வெளிநாட்டிலே படிக்கும் மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. கலைஞர்கள் சக கலைஞர்களுடன் மோதல் போக்கு வேண்டாம். இன்று தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு.
நரசிம்மரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷபம் ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. சிலருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்படும். சாப்பாடு உணவு விஷயத்தில் கவனம் தேவை, கண்ட்ரோல் தேவை. சளி காய்ச்சல் போன்ற பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஹைப்பர் டென்ஷன் உள்ளவர்கள், தலைவலி மைக்ரைன் உள்ளவர்கள், பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு முயற்சியிலே சில தடைகள் வந்து போகும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் செய்பவர்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சியிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள் மற்றும் கிராஃபிக்ஸ் அனிமேஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. ஐடி கம்பெனிகளிலே வேலை செய்பவருக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபுராணம் பாடி சிவபெருமானை வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி என்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு அனுகூலமான நாள். சிலருக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசாங்க ஊழியர்கள் அல்லது அரசு ஊழியர்கள் உங்களுக்கு நல்ல பாராட்டுக்கள்லாம் கிடைக்கக்கூடிய வகையிலே பணியாற்றுவீர்கள். சொந்த பந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியிலே நல்ல தகவல்கள் எல்லாம் வந்து சேரக்கூடிய நாளாக உள்ளது. பிள்ளைகள், குழந்தைகளால் தாய் தந்தையருக்கு நல்ல பெயர் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு வெள்ளை நிற பூக்கள், மலர்கள் அல்லது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். உறவுகளுடைய வருகை உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விசா, பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலமான நாள். இன்பச் சுற்றுலா செல்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சரராக, டீனாக மற்றும் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
மாணவர்களுக்கு படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகள் அல்லது பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண்கள், புள்ளிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள் இந்த நாள். அதே மாதிரி அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டிலே பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த பிரச்சனை மாணவர்களுக்கு கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை நீங்கள் பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சூரிய பகவானை ராசிதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருக்கும் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி தந்தை வழி உறவுகளால் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் உற்சாகமான நாளாக உள்ளது. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை ஹனுமன் சாலிசா பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி என்பர்களே, நல்ல செய்திகள் உண்டு. குரு வக்ரமாக இருப்பது உங்களுக்கு சில நல்ல பலன்களை கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கும் நல்ல செய்திகள் உள்ள நாளாக உள்ளது. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. நகைக்கடை, அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், கேபிஓ, பிபிஓ, கால் சென்டர் மற்றும் டெலிகாம் செக்டரில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்பு உள்ள நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக விநாயக பெருமான் வழிபாடு உள்ளது. விநாயகரை காரியசித்தி மாலை பாராயணம் செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு பலன் கிடைக்கும். உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பவர்களுக்கு அல்லது சர்ஜரி அல்லது ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். கேன்சர் பேஷண்ட்டாக இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இதே மாதிரி டயபெட்டிக் ப்ராப்ளம் உள்ளவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், நர்வஸ் ப்ராப்ளம் உள்ளவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஜவுளி கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பாலதண்டாயுதபாணி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. பிரிந்த தம்பதியினர் மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி விட்டு பிரிந்த சில சொந்தங்கள், உறவினர்கள் மீண்டும் உங்களோட வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உள்ள நாளாக உள்ளது. ரைஸ் மில் வைத்திருப்பவர்கள், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பவர்கள் மற்றும் நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. தந்தை வழி உறவுகளால் நன்மை உண்டு. கலை இலக்கியத்திலே ஆர்வம் ஏற்படும். சமூக சேவை செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உள்ள நாளாக உள்ளது. விருதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேர்கின்ற நாளாக உள்ளது. திருமண தடை சிலருக்கு அகலும். அதே மாதிரி மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். கார் டிரைவிங் பண்ணும் பொழுதோ, பைக் ஓடும் பொழுதோ. அதே மாதிரி அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. காளியம்மனை சுத்தமான நெய்யினால் ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மையை தரும். அது மாதிரி வெளிநாட்டில் செஃப்பாக, குக்காக, ஹெல்ப்பராக ரெஸ்டாரண்ட், ஹோட்டலில் வேலை செய்பவர்கள், பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், பாரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள் அல்லது ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. இன்று மாலை நேரத்தின் பின்னர் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நேரடி நெருக்கடி ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள், குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாலை நேரத்தின் பின்னர் விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நாலு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை. நீங்கள் சரபேஸ்வரரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். மகர ராசி அன்பர்களே, சுகமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆனவர்கள், சர்ஜரி, ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி குறையும், லாபம் அதிகரிக்கும். பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், டைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், டயர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. மாணவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்கணும். Junk food, oil food, oily சம்பந்தப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் எடுப்பதை தவிர்க்க வேண்டிய நாள். விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஹவுசிங் லோன், ஹோம் லோன் கட்டுவதில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூல்னி துர்க்கை அம்மன் வழிபாடு. சூல்னி துர்க்கை அம்மனை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. குரு வக்ரமாக இருப்பது உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் ரெண்டையும் தரக்கூடிய காலம். வாகனம் மாற்றும் முயற்சி நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. அரசியலில் அரசியல்வாதிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும், சமாளித்து விடுவீர்கள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வேலை தேடும் சில இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தவர்கள், மரீன் இன்ஜினியரிங் படித்தவர்கள் மற்றும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே சொந்தமாக வீடு அல்லது இடம் வாங்க நினைப்பவர்கள், சொத்து வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. காலபைரவருக்கு நீங்கள் ஐந்து மிளகு கொண்டு சிவப்பு துணியால் கட்டி நல்ல எண்ணெயால் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. வியாழன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகணும். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரும். செகண்ட் மேரேஜ் அல்லது தேர்ட் மேரேஜ் மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். அதே மாதிரி டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு சில விரய செலவுகள் வந்து போகும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை உண்டு. தந்தையின் ஆரோக்கியத்திலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.